வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சியில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அறுவடை செய்ய தயார் நிலையில் இருந்த நிலங்கள் அழிவடைந்தமைக்கு அரசு அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயலே காரணம் என விவசாயிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தேங்காய் ஒன்றின் விலை 300 ரூபா வரையில் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தொகை லஞ்சம் கோரிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடருந்து திணைக்களத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட 4 சந்தேக நபர்களையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இயக்கத்தை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஜெனின் அகதி முகாமில் இஸ்ரேலின் படையினரால் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் டேவிட் மெக்கின்னன் தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு நேற்றைய நாள் கொழும்பில் உள்ள உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது தமிழ் மக்களின் சமகால அரசியல் விவகாரம் மற்றும் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பில் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சியில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி நகரத்தில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வீதியோரத்தில் மேற்கொள்ளப்படும் நடைபாதை வியாபாரிகளுடைய வியாபார நடவடிக்கைகளை தடை செய்ய கோரி கிளிநொச்சி வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் கதவடைப்பும் கவனஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது கிளிநொச்சி டிப்போ சந்தையிலிருந்து மாவட்ட செயலகம் வரை சென்று மாவட்ட செயலகத்தில் மனு ஒன்றும் கையளிக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் வர்த்தகர்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தின் சிறு குற்றப்பிரிவு காவல்துறை பொறுப்பதிகாரியால் குறித்த தடை விதிக்கப்பட்டு இடையூறு ஏற்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது: சிறைச்சாலைகளில் தற்போது குறைந்தளவு அரசியல் கைதிகளே உள்ளனர் என்று தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்மிடம் தெரிவித்துள்ளார்கள். எனவே அவர்களை இந்த அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி தமிழ் மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களுக்கு எமது கட்சியின் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் கைதிகளை மிக விரைவில் விடுதலை செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
அறுவடை செய்ய தயார் நிலையில் இருந்த நிலங்கள் அழிவடைந்தமைக்கு அரசு அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயலே காரணம் என விவசாயிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
கொக்கு தொடுவாய், கொக்குழாய், கர்நாடகேணி பகுதிகளில் அறுவடை செய்ய தயார் நிலையில் இருந்த நிலங்கள் அழிவடைந்துள்ளதாகவும் அதற்கு அரசு அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயலே காரணம் எனவும் விவசாயிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த விவசாய பகுதிகளுக்கு செல்லும் வீதியில் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் இந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளதோடு அறுவடை செய்த நெல்லை கடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டிற்கு பின்னர் குறித்த பகுதியில் வீதி புனரமைக்கப்படவில்லை. இதனால் மழை காலங்களில் விவசாயம் செய்து அறுவடை செய்த நெல்லை வீட்டிற்கு கொண்டு செல்ல முடியாது குறித்த பகுதி விவசாயிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வந்துள்ளார்கள். இந்த நிலையில் இறுதியாக நடந்த கரைத்துறை பற்று பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த பாதையினை மதிப்பீடு செய்து 100 மீட்டர் தூரம் தற்காலிக புனரமைப்பு செய்து தரும்படி கோரியிருந்தும் புனரமைப்பு செய்து கொடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீதி கொக்கு தொடுவாய் கொக்குழாய் கர்நாடகணி மக்களுக்கு விவசாயம் செய்கிற இடம் வந்து அக்கரைவெளி, எரிஞ்சாட்டுவழி, சுவந்தாமுறிப்பு, கண்ணாட்டி ஆகிய இடங்களுக்கு உரிய வீதி. இது வந்து 2012ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் மீள்குடியேற்றத்துக்கு பிறகு செய்து கொண்டு வாரோம். அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த வீதி புனரமைப்பு செய்யலை. புனரமைப்பு செய்யாத பட்சத்திலேயும் நாங்கள் இந்த வெளியில் விவசாய நடவடிக்கைகளை செய்து அறுவடை செய்கிற நேரத்தில் நாங்கள் கடல் மார்க்கமாகவும் வேறு பல வாகனங்கள் 25 10 முறையாக கொண்டு செய்கிறது. ஒரு பேக்குக்கு 500 ரூபாய் வீதம் முடியும். அதில் இந்த விவசாயிகளுக்கு எந்த லாபமும் கிடைக்கிறதில்லை. அதை நாங்கள் செய்கிறதுக்குரிய காரணம் என்னென்றால், எங்களுடைய முக்கியமான குளக்காணிகள் வந்து ஏற்கனவே இடம்பெய்த காலத்தில் பெரும்பான்மை மக்களுக்கு அரசாங்கத்தால் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த காணிகளும் மானாவாரி காணிகளும் நாங்கள் செய்க பண்ணாட்டி இதுக்கும் பறிபோடும்ன்ற ஒரு இதுக்காகத்தான் நாங்கள் அந்த தொடக்கம் இந்த நிலங்களை செய்ய பண்ணி கொண்டு வாரோம். இந்த முறை நாங்கள் கச்சேரியிலே அன்றைய மீட்டிங்கில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன் என்னென்றால், நாங்கள் இன்ன காரணத்துக்காகத்தான் இந்த வயல்வெளிகளை தொடர்ந்து செய்து வாரோம். இந்த இதில் எங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்கிறதில்லை, நாங்கள் ஏன் செய்கிறோம் என்ற காரணத்தையும் சொல்லியிருந்தனால் இந்த முறை இந்த பொருளாதார பிரச்சனைக்குள்ளே நாங்கள் இதை அப்படியான ஒரு வழியிலே இந்த அறுவடை செய்கிற நெல்லை கொண்டு வர மாட்டோம். இந்த வீதிகளுக்குரிய இது 100 மீட்டர் தூரமுள்ள பாதையை தற்காலிகமாக புனரமைச்சு தந்தால் இந்த அறுவடை செய்கிற நெல்லை நிச்சயமாக கொண்டு வரலாம். நீங்கள் இதை செய்யாத பட்சத்தில் நிச்சயமாக அந்த நெல் அவ்வளவு அழிவடையும் நிலை ஏற்படும் என்று நான் கூறியிருந்தேன். இது ஒரு அனர்த்தத்துக்கு முதல் நான் இதை தெளிவாக சொல்லியிருந்தேன். அதிலே வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரும் இருந்தவைகள் இதை வடிவாக சொல்லியிருந்தார். நாங்கள் இந்த விவசாய நடவடிக்கை ஆரம்பத்தில் இருந்து இந்த பொருளாதார நெருக்கடிக்குள்ள பல கஷ்டத்தின் மத்தியில் வறிய குடும்பத்தில் உள்ள மக்கள் மற்ற சாதாரண மக்கள் எல்லாரும் இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் இந்த நோய்கள் இந்த யானை தொல்லைகளில் இருந்து விதைச்ச காலத்தில் இருந்து அந்த வயல்வெளியில் போய் கிடந்து பாதுகாத்து அறுவடை செய்கிற நேரத்தில் இதை நாங்கள் கூறியிருந்து நாங்கள் இதை பாதுகாத்து தர சொல்லி இப்போ அப்படி இருந்தும் அவைகள் செய்யவில்லை. இந்த விவசாய மக்களின் பங்களிப்பு சில அமைப்புகளின் பங்களிப்போடு நாங்கள் ஒரு அந்த நினைச்ச மாதிரி செய்யாமல் ஓரளவுக்கு தற்காலிகமாக செய்து ஒரு 100க்கு 10% அறுவடை செய்த நெல் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். மிகுதி நெல் அறுவடை செய்த நெல் 4700 பேக்கு வயல்வெளியவும் அறுவடை செய்ய தயார் நிலையில் இருந்த ஏனைய நிலங்களும் அப்படியே அழிவடைஞ்சுள்ளது. அந்த அறுவடை செய்த நெல் நாங்கள் இந்த பகுதியால் கடத்தாததன் மத்தியில தான் மிச்ச நெல்லும் அழிகிறதுக்குரிய காரணமாக இருக்குது என்றால், அறுவடை செய்த நெல்லை நாங்கள் அப்புறப்படுத்த வெளியேற்றாதால மிச்சம் அறுவடை செய்கிற ஆட்கள் அறுவடை செய்யலை என்றால் அறுவடை செய்கிறதுக்கு அறுவடை செய்யும் இயந்திரம் எல்லாம் தயார் நிலையில கொண்டு வந்துட்டோம். ஆகவே இந்த விஷயத்தை நாங்கள் தெரியப்படுத்தியும் இந்த விஷயத்திலே அரசாங்க அதிகாரிகளோ யாரும் கவனம் செலுத்தவில்லை. இதை செய்தாங்கன்னு சொல்லி கூறியிருந்தோம். ஆகவே இந்த அழிவுக்கு அந்த சம்பந்தப்பட்ட திணைக்களங்களோ இல்லை அந்த அதிகாரிகளோ இந்த பொறுப்பேற்க வேணும், இந்த நஷ்டஈட்டை அரசாங்கத்திடமிருந்து அவைகள் பெற்றுத்தரணும் என்று இந்த விவசாயிகள் இந்த கோரிக்கையை விடுறோம். என்னென்றால் நாங்கள் தெரியப்படுத்தி இருந்த நாங்கள் 100 மீட்டர் பாதை அதில் மதிப்பீடு செய்யப்பட்டு 100 மீட்டர் பாதைக்கு ஒரு 5 லட்சம் ஒதுக்கி இருந்தால் கல்லுகளை போட்டு இந்த நெல் அவ்வளோ அறுவடை செய்திருக்கலாம். அதில் எல்லா சகல பாராளுமன்ற உறுப்பினரும் இருந்தவர், குறிப்பாக ரவிகரன் அவர்களால் இது தெளிவாக வலியுறுத்தப்பட்டதை நான் அவதானித்தேன். ஏனென்றால் அவர் சொன்னவர் தனக்கு இந்த பகுதி நிலவரங்கள் நன்றாக தெரியும் என்றும் இதை நீங்கள் உடனடியாக அதை செய்து கொடுக்கணும், செய்து கொடுக்காட்டி அந்த விவசாயி கூறுற விஷயம் நடக்கும் என்றும் சொல்லியிருந்தார். ஆகவே இருந்தும் இன்று வரைக்கும் அவர்கள் அதை செய்து தரவில்லை. ஆகவே இன்றைய வரைக்கும் அந்த 4700 பேக்கும் அந்த ஏனைய 2300 ஏக்கரில் அறுவடை செய்யாத நிலையிலையும் அந்த விவசாயிகள் விட்டு அவைகள் தானாக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். வெளியேறின இரவு அறுவடை செய்து அடுக்கியிருந்த நெல்லிலேயே யானைகள் வந்து 2 விவசாயின்ற நெல் ஒரு 100 பேக்குக்கு மேலே பிச்சு எறிஞ்சு போட்டுது. அப்போ இன்று வரைக்கும் அவைகள் அங்கே அந்த வெள்ளம் மூடி பாயிறதாலே அங்கே வயல்வெளியில் தங்க முடியாது. அது யானையாலேயும் மழையாலேயும் அது 100 விதமாக அழிவடைஞ்சிட்டுது என்றதை நாங்கள் கூறுகிறோம். இதுக்குரிய பொறுப்புகளை சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பேற்று இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும்ன்றதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
எங்களுக்கு பாதை பிரச்சனை. இதால் இந்த இவ்வளோத்துக்கு தண்ணி போகுது. பார்த்தீங்களா பாருங்க, கொஞ்சம் இவ்வளோத்துக்கு தண்ணி போகுது. இதே தண்ணி தான் எங்கள்கிட்ட வயலடியிலேருந்து பின்னுக்கு அடுத்து அங்கால மணல் ரக்க பாலம் என்று சொல்கிறது. அந்த மணல் ரக்க பாலம் வரைக்கும் அப்படி தான் இருக்குது. மணல் ரக்க பாலத்துக்கு ரெண்டு சைட்டுக்கும் கட்டு இல்லை. ஆட்கள் அங்கேருந்து வரையில்லாது, டிராக்டரும் கொண்டு போயில்லாது கட்டு இல்லாதபடியா. அடுத்தது வெளி தண்ணி இல்லாமல் வந்து முழுக்க வயல் முழுக்க தண்ணி, வயல் முழுக்க விழுந்து போய் கிடக்கு. அரைவாசி வயல் விழுந்துட்டு அது ஜான தொல்லைகள், அது அந்த பிரச்சனை. எங்களுக்கு முதல்ல இந்த ரோட்டு சீர் செய்திடணும். ஒரு தான் சீர் செய்தார் இல்லை ஒரு வருஷம். இப்போ நாங்கள் விதைத்த இடம்பெயர்ந்த காலத்திலிருந்து இதுதான் சீர்கேடு. ஒரு மண் அள்ளி போடுறதும் பிறகு அது மழை அரிச்சு போடுறதும் தான் இந்த இது. அதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கொண்டு செய்திடணும். இப்போ பாருங்க, இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் தாம்போதில் இவ்வளவு தண்ணி, மோட்டர் சைக்கிள் கொண்டு இல்லை ஐயாக்கள் இருக்க தண்ணி போகும். டிராக்டர் வர டிராக்டர்லாம் டிராக்டரே பிரச்சனை வாரது போகிறது. அந்த பனையடியில் பார்த்தீங்கன்னா இப்படி பிரண்டு தான் டிராக்டர் போகுது. என்னென்ன மூட்டை கொண்டு வர்றது என்னென்ன இந்த ராத்திரி அடித்து வச்ச யானையை ரெண்டு பேர் காவலுக்கு இருந்து கூட இடுக்கலாம் போச்சு. யானை முழுக்க எல்லாம் பிச்சரிஞ்சு போட்டு ஒரு டிராக்டரில் லோட் பண்ணபடியே புரஞ்சபடியே எனக்கு ஒரு 15 பேக்கு மிச்சம் முழுக்க யானை பிச்சரிஞ்சு போட்டு கலைச்சி எடுக்கல. அது பாதை சீர்கேடு தான் முதல் முக்கியம் எங்களுக்கு. சரி, இயற்கை ஒன்று தவிர்க்க இயலாது. ஆனால் பாதையை சீர் செய்து தருவோம் எங்களுக்கு. பாதை சீர் செய்யாட்டி எங்களுக்கு தான் பிரச்சனை. எங்களுக்கு இன்னும் இந்த பாதையில் எங்களுக்கு செய்தரா அரசாங்கம் எங்களுக்கு செய்தராம விடுமா இருந்தால் நெடுவலும் எங்களுக்கு இந்த சீர்கேடு எங்களுக்கு இருந்தே தீரும். அதை தயவு செய்து நீங்கள் ஊடகங்களுக்கு ஊடாக அரசாங்கத்துக்கு அறிவித்து எங்களுக்கு இந்த பாதையை சீர் செய்து தாங்கோ முதல். அடுத்து ஜான வேலிகளும் இல்லை. அடுத்து ஜான வெடி கூட எங்களுக்கு இல்லை. அவ்வளோ பெரிய பிரச்சனையில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே எங்களுக்கு பயிர் செய்கிறது இது இந்த பாதையை சீர் செய்கிறதுக்கு தாங்க. இந்த முழுக்க நெல் முழுக்க விழுந்துட்டு வெட்டி இடுக்க இல்லாது, டிராக்டர் ஒன்று இல்லாது, மிஷின் ஓடி வெட்டாத வெள்ளம் அவ்வளோத்துக்கு அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கு முதல் இவியல் வாக்குறுதி கொடுத்தது 100 மீட்டர் பாதை எங்களுக்கு செய்தாருன்றது. அது இந்த வருஷம் செய்திருந்திருந்தால் நாங்கள் இவ்வளோ நெல்லையும் கொண்டு வந்து சேர்த்திருப்போம். இப்போ முழுக்க எல்லாம் வயல்களுக்கு கிடக்கு முழுக்க. இப்போ 5000 பேக்கு கிட்ட முழுக்க வரம்பிலையும் தண்ணிக்கையும் தான் கிடக்கு. அது இப்போ இந்த நாளைக்கு நாளாண்டைக்கு மேத்தி இல்லாட்டி முழுக்க முளைச்சி போடும், கொன்றே இல்லாது. அப்போ அது அந்த 100 மீட்டர் பாதையும் எங்களுக்கு அதில் அங்கால செய்து தந்திருந்தால் அவ்வளோ நெல்லுன்னு நாங்கள் கடத்திஞ்சால கொண்டு வந்திருப்போம்.
தேங்காய் ஒன்றின் விலை 300 ரூபாய் வரையில் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தென்னை சார்ந்த உற்பத்தி தொழிலுக்கு குறைந்தபட்சம் 100 மில்லியன் தேங்காய்களையாவது உடனடியாக இறக்குமதி செய்யாவிட்டால் சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 300 ரூபா வரையில் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தேங்காய் கைத்தொழில் சபையின் தலைவர் ஜயந்த சமரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கைத்தொழில் துறையினர் அதிக விலைக்கு தேங்காய்களை கொள்வனவு செய்வதால் நுகர்விற்கான தேவையான தேங்காய் 250 முதல் 300 ரூபாவாக உயரும் எனவும் தெரிவித்தார். கைத்தொழில் துறைக்காக 100 மில்லியன் தேங்காய் பால், உறைந்த தேங்காய் துருவல் அல்லது துருவிய காய்ந்த தேங்காய்களை உடனடியாக இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அரசாங்கத்திடம் சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி 2021 மற்றும் 2024க்கு இடையில் நாட்டின் தேங்காய் அறுவடையானது 700 மில்லியனுக்கும் அதிகமான தேங்காய்களினால் குறைந்துள்ளது. தொடர்ந்து தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் விலை அதிகரித்துள்ளது எனவும் இலங்கை தேங்காய் கைத்தொழில் சபையின் தலைவர் ஜயந்த சமரகோன் தெரிவித்துள்ளார்.
பெருந்தொகை லஞ்சம் கோரிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தமிழர் ஒருவரிடம் பெருந்தொகை லஞ்சம் கோரிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரி ஒருவர் நேற்று முன்னாள் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவரான யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையரான அவரை விசா இல்லை என குற்றம் சாட்டி 5 லட்சம் ரூபாவை லஞ்சமாக கோரியதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை சேர்ந்த நபர் என்ற ரீதியில் குறித்த இலங்கையர் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மையத்தில் இருந்து விடுவிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்காக சந்தேக நபர் லஞ்சம் கோரியதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வெலிசரை தடுப்பு மையத்தில் பணிபுரியும் குடிவரவு அதிகாரி ஆவார். சந்தேக நபரான குடிவரவு அதிகாரியை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
தொடருந்து திணைக்களத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை பிரதேசத்தில் தொடருந்து திணைக்களத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. எல்ல ஒடிசி தொடருந்தில் இடம்பெறும் இலத்திரனியல் பற்றுச்சீட்டு ஊழல் தொடர்பான முறைப்பாட்டிற்கு இணங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணை மற்றும் சோதனைகளுக்கு அமைவாக இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் காணப்பட்ட 92 இலத்திரனியல் பற்றுச்சீட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளுக்கு அமைவாக இந்த பற்றுச்சீட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மற்றும் ஏனைய சுற்றுலா பயணிகளுக்கும் அதிக விலையில் விற்பனை செய்வதற்காக தம்வசம் வைத்திருந்ததாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக மேலும் சந்தேக நபர் ஒருவர் மாத்தளை பிரதேசத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி குற்ற விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு ஏற்ப குறித்த நபரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக 29 இலத்திரனியல் பற்றுச்சீட்டுகளை தம்வசம் வைத்திருந்த மற்றொரு நபரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அந்த சந்தேக நபரிடம் காணப்பட்ட 1,31,000 ரூபாய் அளவிலான பணத்தொகை ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டது. இந்த சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட 4 சந்தேக நபர்களையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட 4 சந்தேக நபர்களையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுர பிரியதர்ஷன யாப்பாவும் அவரது மனைவியும் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே நீண்ட பரிசீலனைக்கு பிறகு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனவல இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு பிங்கிரிய நாரமல பகுதிகளில் வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் இருந்து 61,46,110 ரூபாய் நிதியை பெற்று அந்த நிதியை அதற்காக பயன்படுத்தாமல் அதை 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்படி இந்த நிதியை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதுடன் பொதுச் சொத்தின் கீழ் வரும் குற்றமாக இருப்பதால் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இயக்கத்தை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இயக்கத்தை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு செங்கடலில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. ஈரானுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் இந்த குழு இஸ்ரேல் மற்றும் அதன் தோழமை நாடுகளுக்கு எதிராக செயற்பட்டு வருகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்த இந்த குழு ஏமன் மீதான தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மேலும் செங்கடலில் பயணிக்கும் வணிக கப்பல்கள் மீதும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வரும் ஹவுதி குழுவினர் கப்பல்களை கைப்பற்றும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளை சேர்ந்த வணிக கப்பல்கள் மீது ஹவுதி அமைப்பினர் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் ஹவுதிகளை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவின் மூலம் ஹவுதி குழுவுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் பயன்படுத்தியதை விட கடுமையான பொருளாதார தண்டனைகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. செங்கடலில் வணிக கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களுக்கும் முக்கியமான கடல்சார் நெருக்கடி நிலையை பாதுகாக்கும் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் எதிராக ஹவுதி படை செயற்பட்டு வந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த நடவடிக்கை ஹவுதி படையை பணிய வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஹவுதி அமைப்புக்கு உதவும் எவருக்கும் இந்த அறிவிப்பு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்றது முதலே டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு தடாலடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப் உலக சுகாதார நிறுவனம் மற்றும் பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் ஆகியவற்றிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். இந்நிலையில் அன்சார் அல்லா என்று அழைக்கப்படும் ஏமனின் ஹவுதி இயக்கத்தை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
மேலும் ஹவுதிகளின் நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு, நமது நெருங்கிய கூட்டாளிகளின் பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய கடல் வர்த்தகத்தின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஜெனின் அகதி முகாமில் இஸ்ரேலின் படையினரால் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் அகதி முகாமில் இஸ்ரேலின் பாரிய படை நடவடிக்கை ஒன்றில் குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டு 35க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இந்த படை நடவடிக்கையில் வான் தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பதோடு ஆளில்லா விமானங்கள், உலங்கு வானூர்திகள் மற்றும் கவச வாகன புல்டோசர்களின் உதவியோடு பெரும் எண்ணிக்கையான இஸ்ரேலிய துருப்புக்கள் நகருக்குள் நுழைந்ததாக பலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீன போராளிகளின் கோட்டையாக கருதப்படும் ஜெனினில் பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்காக நீடித்த மற்றும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் 3 நாட்களுக்கு முன் போர் நிறுத்தம் எட்டப்பட்ட நிலையில் மேற்கு கரையில் வன்முறை அதிகரிக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய குடியேறிகளும் அங்கு பலஸ்தீன குடியிருப்பாளர்கள் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். முகாம் மீது படையெடுப்பு ஒன்று இடம்பெறுவதாக ஜெனின் ஆளுநர் கமால் அல் ரூஃப் AFP செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். அபசே வானில் வட்டமிட்ட இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் அனைத்து இடங்களிலும் தென்பட்ட நிலையில் இது விரைவாக இடம்பெற்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கவச வாகன புல்டோசர்கள் பல வீதிகளிலும் குழிகளை தோண்டி ஜெனின் முகாமை இஸ்ரேலிய படை முழுமையாக முற்றுகை செய்ததாக உள்ளூர் தரப்புகளை மேற்கோள் காட்டி பலஸ்தீன உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான வபா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படையின் துப்பாக்கிச் சூட்டில் 3 மருத்துவர்கள் மற்றும் 2 தாதியர்கள் காயமடைந்துள்ளதாக ஜெனின் அரச வைத்தியசாலையின் பணிப்பாளர் விசாம் பாகிரை மேற்கோள் காட்டி அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படை முன்னேறுவதற்கு முன்னர் பலஸ்தீன பாதுகாப்பு தரப்பினர் பலஸ்தீன அகதி முகாமைச் சூழ தமது நிலைகளில் இருந்து வாபஸ் பெற்றுள்ளனர். பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீது இஸ்ரேலிய படை சூடு நடத்தியதால் பலரும் காயமடைந்தனர் என்று பலஸ்தீன பாதுகாப்பு படையின் பேச்சாளர் ஒருவரான பிரிகேடியர் ஜெனரல் அன்வர் ரஜப் AFP செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். ஜெனினில் இஸ்ரேலிய படையினால் முஸ்தபா அபு திபைக் என்ற 16 அகவையுடைய சிறுவன் மற்றும் 8 பேர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சுமார் 8 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் டியானிக் என்ற கிராமத்தில் இஸ்ரேலிய படை மற்றும் ஒருவரை சுட்டுக் கொன்றுள்ளது. ஜெனின் அகதி முகாம் இஸ்ரேலிய படையினரால் அடிக்கடி இலக்காகி வருவதோடு கடந்த வாரம் இங்கு நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 3 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்தனர். கடந்த திங்கட்கிழமை இரவு மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகளின் பாதுகாப்புடன் இஸ்ரேலிய குடியேறிகள் வாகனங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு தீ வைத்து நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 21 பலஸ்தீனியர்கள் காயமடைந்தனர். கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் நாள் காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் மேற்கு கரையில் வன்முறை அதிகரித்துள்ளது. காசா போர் தொடக்கம் இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் குடியேறிகள் நடத்திய தாக்குதலில் இதுவரை குறைந்தது 847 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதே காலப்பகுதியில் பலஸ்தீன தாக்குதல்கள் அல்லது இஸ்ரேலிய சுற்றுவளைப்புகளின் போது குறைந்தது 29 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்துள்ளது. மறுபுறம் 15 மாதங்கள் நீடித்த போருக்கு பின்னர் காசாவில் அமைதி திரும்பி இருக்கும் சூழலில் ஹமாஸ் அமைப்பு அங்கு முழு கட்டுப்பாட்டையும் பெற்றுள்ளது. அங்கு இடிபாடுகளை அகற்றும் பணிகள் ஹமாஸ் அதிகாரிகளின் மேற்பார்வையில் இடம்பெற்று வருவதோடு காசாவின் தூசி நிறைந்த வீதிகளில் உதவி வாகனங்களுக்கு ஆயுதம் ஏந்திய ஹமாஸ் போராளிகள் பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். நீல நிற சீருடை அணிந்த ஹமாஸ் காவல்துறையினர் வீதிகளில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இடைவிடாது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பை பலவீனப்படுத்தியதாக கூறுகின்ற போதும் அந்த அமைப்பு காசாவில் தனது பலத்தை தொடர்ந்து தக்க வைத்திருப்பதாக அவதானிகள் தெரிவித்துள்ளனர். அந்த அமைப்பு காசாவின் பாதுகாப்பை மாத்திரம் கட்டுப்படுத்தாது அமைச்சு மற்றும் அரச நிறுவனங்களை நடத்திச் செல்வது, ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவது மற்றும் சர்வதேச தொண்டு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்படும் பணிகளையும் மேற்கொண்டு வருவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எந்த வகையான பாதுகாப்பு இடைவெளியையும் தவிர்க்க வேண்டி உள்ளது என்று காசாவின் ஹமாஸ் அரச ஊடக அலுவலகத்தின் பணிப்பாளர் இஸ்மைல் அல் தவப்தா ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். உதவி வாகனங்களுக்கு சுமார் 700 காவல்துறையினர் பாதுகாப்பு அளிப்பதாகவும் ஞாயிறு தொடக்கம் எந்த ஒரு உதவி வாகனமும் கொள்ளையடிக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மைய வாரங்களில் காசாவில் உள்ள கீழ்மட்ட நிர்வாகங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தது. ஹமாஸின் ஆட்சி நிர்வாகத்தை முறியடிக்கும் முயற்சியாகவே இந்த தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இஸ்ரேல் ஏற்கனவே ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் அந்த அமைப்பின் தலைவரான யஹ்யா சின்வார் மற்றும் ஆயுத பிரிவு தலைவர் முகமது தெயிட் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களையும் படுகொலை செய்தது. இத்தனை இழப்புகளுக்கு பின்னரும் ஹமாஸின் நிர்வாக கட்டமைப்பு தொடர்ந்து இயங்கி வருவதாக அல் தவப்தா குறிப்பிட்டார். தற்போது எம்மிடம் பொதுமக்களுக்கு சேவை வழங்குவதற்கு தினசரி பணியாற்றும் 18,000 ஊழியர்கள் உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். ஹமாஸ் நிர்வாகத்தின் கீழான மாநகர சபை வாகனங்கள் செல்வதற்கு வசதி ஏற்படுத்தும் வகையில் வீதிகளை சுத்தப்படுத்தி வருவதோடு குழாய்கள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளிலும் திருத்தங்கள் செய்து வருகின்றது. போருக்கு பின்னரான காசாவில் ஹமாஸ் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்று இஸ்ரேல் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் 15 மாதங்கள் நீடித்த போரில் 47,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்ட நிலையில் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து இடிபாடுகளில் சிக்கியிருக்கும் சடலங்களை மீட்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுவரை 100க்கும் அதிகமான சிதைந்த உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.